வணக்கம் மக்களே, வாங்க. நம்ம எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு தான் போயிருக்கோம் பாருங்கள். புரட்டாசி மாதம் மூணாவது கிழமைக்கே காய் பறிக்க போயிருக்கோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய், கீரை இருக்குது பாருங்கள். முளைக்கீரை கன்று இப்போ தான் இருக்குது. வெண்டைக்காய் செடி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது இன்னும் ஒரு மூணு மாதம் ஆகும் காய்க்கிறதுக்கு. மிளகா பழம் இருக்குது, மிளகா இருக்குது, பறிச்சுக்குவோம். எல்லாம் புரட்டாசி மாதத்துக்கான காய் பறிக்க வந்திருக்கிறோம். பறிச்சுட்டு போய் நாளைக்கு சமைக்கிறதுக்காக பாருங்கள். நீங்கள்லாம் இந்த விவசாயமெல்லாம் செய்வீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் இப்படி தோட்டம் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். சூப்பராக காய்ச்சிருக்கு பாருங்கள், நல்லா இருக்கா? இந்த மாதிரி நாங்களும் செய் கா தோட்டம் வச்சுருக்குறோம் பாருங்கள். கொத்தவரங்காய் இருக்குது, இப்போ தான் காய்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சிருக்கு பாருங்கள். நிறைய காய்கறியெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி வீட்டிலே நம்மளே தோட்டம் வச்சு சமை நமக்கு தேவையான காய்கறியெல்லாம் பறிக்கலாம். வீட்டுக்கு பக்கத்தில் பிளாட்டில் பாருங்கள் வச்சு தண்ணி கிடைக்கிது, பைப்பு தண்ணி வச்சு பாருங்கள். கிழங்கு செடி இருக்குது, அதில் கிழங்கு தூர் இன்னும் பிடுங்கலை, கிழங்கு தூர் இருக்குது, கடைசி கிழமை பிடுங்கிக்குவோம். வெண்டைக்காய் இப்போ தான் பூ பூத்துருக்கு பாருங்கள். வெண்டைக்காய் செடியில் வந்து வெண்டைக்காய் இப்போ தான் சின்ன சின்னதாக பூ பூத்துருக்கு. கொஞ்சமாக வெண்டைக்காய் இன்னும் காய்க்கலை, காய்க்க நேரம் ஆகும். காய்க்கிறப்ப காமிக்கிறோம். வெண்டைக்காய் எல்லா செடியும் இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக நம்மளே நமக்கு தேவையான காய்கறியை உருவாக்கிக்கலாம். வெண்டைக்காய் பார்த்தீங்களா பாருங்கள், இப்போ தான் பிஞ்சு விட்டு வருது பாருங்கள், அருமையாக இருக்கா பாருங்கள். கீரை கீரை ஒரு கட்டு பறிச்சுக்குவோம் நாளைக்கு. கீரை மிளகா எல்லாம் பறிச்சுட்டு வந்து புரட்டாசி மூணாவது சனிக்கிழமைக்கு கத்திரிக்காய் கொஞ்சம் பறிச்சுட்டு வருவோம். கத்திரிக்காய் சாம்பாருக்கு பறிச்சுக்கலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது, அதை சேர்த்து பறிச்சுக்குவோம். எல்லாத்தையும் சேர்த்து பறிச்சுக்கிட்டு வருவோம். அடுத்து கத்திரிக்காய் பார்த்தீங்களா, கத்திரிக்காய் பறிக்கிறதுக்கு வந்திருக்கோம். கத்திரிக்காய் சாம்பாருக்கு. புடலங்காயை பாருங்கள், அங்கே பாருங்கள். இந்த செடி வந்து பன்னி புடலங்காய் செடி. இதில் ஒரு காய் தான் காய்ச்சிருந்தது, அதனால் இதை பறிக்கலை. இன்னொரு கொ இன்னொரு கொல்லையில் இருக்குது பெ பெரிய புடலங்காய், அங்கே போய் பார்ப்போம் வாங்க. இந்த புடலங்காய் வந்து பன்னி புடலங்காய் செடி பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ தான் ஒரே ஒரு காய் காய்ச்சிருக்கு பன்னி புடலை. அது ஒரு காயும் பறிச்சுக்குவோம் நாளைக்கு பொரியலுக்கு. ஒரு இப்போ தான் பூ வச்சுருக்கு பாருங்கள், நிறையா பூ வச்சுருக்கு. இனிமேல் தான் காய்க்க ஆரம்பிக்கும் புடலங்காய் செடியெல்லாம் நிறையா காய்க்கும். மிளகா அதெல்லாம் பறிச்சாச்சு பாருங்கள், நிறையா காய் இருக்குது. இப்போல்லாம் காய்ச்சி ஓஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் மிளகாயும் போட்டாச்சு. இது வந்து ரம்ப செடி பாருங்கள். ரம்ப செடி வந்து ஒரு செடி தான் வாங்கியாந்து வச்சோம் காசுக்கு. அது நிறையா வந்துட்டு கொத்து கொத்தாக வந்துட்டு. வாழை மரம் பூத்துருக்கு, வாழைக்காயெல்லாம் இருக்குது. கொடி பாருங்கள், வெத்தலை கொடி. இங்கே பாருங்கள், பரங்கி, சொரக்காய் கொடி, பீர்க்கங்காய் கொடி வச்சுருக்கு பாருங்கள். பீர்க்கங்காய் ஒரே ஒரு காய் இப்போ தான் காய்ச்சிருக்கு, நிறையா இருக்குது காய். சொரக்காய் கொடி, பீர்க்கங்காய் கொடி, பீர்க்க பரங்கி கொடி வச்சுருக்கோங்க. பரங்கிக்காய் ஒன்று காய்ச்சிருக்கு பாருங்கள், ஒரு காய் தான் பரங்கிக்காய். இங்கே பாருங்கள், எல்லாம் இப்போ தான் சொரக்காய் ஒன்று காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் இப்போ தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றும் காய்க்கிது. இனிமேல் தான் காய்க்க நிறையா இருக்கும். கத்திரிக்காய் ஓஞ்சிருச்சு, கத்திரிக்காய் பழமாக இருக்குது, விதைக்கி போட்டிருக்கோம். எல்லாம் கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் ஓஞ்சிருச்சு. இப்போ தான் பரங்கிக்காய் சொரக்காயெல்லாம் இப்போ தான் ஒவ்வொன்றா காய்ச்சிருக்கு. அது பீக்கங்கொடி இப்போ தான் பூத்துருக்கு. பீக்கங்காயும் ஒரு பிஞ்சு விட்ருக்கு.
ஒரே ஒரு இந்த கொல்லையிலையும் கத்திரிக்காய் இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்குவோம். கீரை தண்டு பிடுங்கி கீரை தண்டு பிடுங்கி எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள், புடலங்காய் பறிப்போன்னு வந்தால் பக்கத்தில் பெரிய புடலங்காய் பாம்பு மாதிரி தொங்குது. நல்லா பயந்துட்டோம் பாருங்கள். பக்கத்தில் புடலங்காய் இருக்குன்னு பறிக்க வந்தோம்னா அவ்வளோ பெரிய புடலங்காய் பாம்பு மாதிரி தொங்குது பாருங்கள். பயந்துட்டோம் நாங்களே புடலங்காயை பார்த்துட்டே, பாம்பு மாதிரியே பச்சை பாம்பு மாதிரியே இருந்துச்சு பாருங்கள். நிறைய புடலங்காய் இருக்குது. அதுவும் யா விற்றுட்டு நம்ம வீட்டுக்கும் புடலங்காய் வச்சுக்குவோம். புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமைக்கான தேவையான காய்கறி நம்மளுக்கே கிடச்சிருச்சு. எல்லாம் நாட்டு காய்கறி தான். கீரைத்தண்டு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், புடலங்காய் புடலங்காய் வெண்டைக்காய், கொத்தவரங்காய், நாட்டு காய்கறி தான் சமைக்கிறதுக்கு புரட்டாசிக்கு சமைச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.